எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With R G. நம்மளோட சேனலில் Psychology of money புக்கோட பதினோரு அத்தியாயத்தை இது வரைக்கும் நம்ம கேட்டாச்சு. இன்றைக்கி வாங்க நம்ம பன்னெண்டாவது அத்தியாயத்தை கேட்கலாம். ஆச்சரியம். வரலாறு என்பது மாற்றங்கள் குறித்த ஆய்வே. முரணாக அது எதிர்காலத்தின் வரைபடமாகவே பார்க்கப்படுகின்றது. ஸ்டேன்ஃபோர்ட் பேராசிரியர் ஸ்காட் சேகன் ஒரு முறை குறிப்பிடும்போது, பொருளாதாரம் மற்றும் முதலீடு குறித்த பார்வையுடையோர் தங்கள் சுவர்களில் அதுவரை எப்போதுமே நடந்திராத நிகழ்வுகளே ஒவ்வொரு முறையும் நிகழ்கின்றன என்ற பொன்மொழி எழுதப்பட்ட பதாகைகளை மாட்டி வைத்துக் கொள்ளுதல் வேண்டும் என்கிறார். வரலாறு என்பது ஆச்சரியமான நிகழ்வுகள் குறித்து ஆயும் கலையே ஆகும். ஆனால் அதை பெரும்பான்மையான முதலீட்டாளர்களும் பொருளாதார நிபுணர்களும் எதிர்காலத்துக்கான வழிகாட்டியாகவே கொள்கின்றனர். இந்த முரணை நீங்கள் உணர்கிறீர்களா? இந்த சிக்கலை நீங்கள் புரிந்து கொண்டீர்களா? பொருளாதாரம், முதலீடு ஆகியவற்றின் வரலாற்றை ஆழமாக அறிந்து அதனை உள்வாங்கிக் கொள்வது என்பது மிகவும் விவேகமான செயல்தான். வரலாறு நம் எதிர்பார்ப்புகளை அளவிட உதவுகிறது. மக்கள் எப்படியெல்லாம் தவறாக முடிவெடுக்கிறார்கள் என்பதை நமக்கு சொல்லித் தருகிறது. ஓரளவிற்கு எது சரியாக நடக்கும் என்பதற்கான வழிகாட்டியாகவும் உள்ளது. ஆனால் அது எந்த வகையிலும் எதிர்காலத்தின் வரைபடம் ஆகாது. பெரும்பான்மையான முதலீட்டாளர்கள் மாட்டிக்கொள்ளும் பொறி என்னவென்றால், வரலாற்று அறிஞர்களை ஆருடம் பார்ப்பவர்களாக அடையாளம் காண்பதே. வரலாற்று ஆருடம் என்று நான் குறிப்பிடும் அந்த மயக்க நிலை இதுதான். நவீனமயமாக்கலும் மாற்றங்களுமே முதன்மையாக இருக்கப் போகும் எதிர்காலத்தின் சூழல்களின் வலிமையை கடந்த காலத்து புள்ளியியல் தரவுகளை கொண்டு அறிய விளைதல். இந்த முறையை பின்பற்றும் முதலீட்டாளர்களை மட்டுமே குறை சொல்ல இயலாது. முதலீடு என்பது முழுக்க முழுக்க அறிவியல் அறிவியல் பாடமாகவே நாம் கருதினால் வரலாறே அதற்கான மிக பொருத்தமான வழி வழிகாட்டியை அமையக்கூடும். புவியியல் வல்லுநர்கள் பில்லியன் ஆண்டுகளுக்கு முந்தைய தரவுகளின் அடிப்படையிலேயே பூமி எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை குறித்து படிமங்களை வரையறுக்கிறார்கள். வானவியல் வல்லுநர்களும் அப்படித்தான் செயல்படுகிறார்கள். மருத்துவர்களும் அப்படியே. ஆயிரத்தி இருபதாம் ஆண்டில் எப்படி செயல்பட்டதோ அதே வரும் வழிமுறையில்தான் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலும் சிறுநீரக அறுவை சிகிச்சையை செய்கிறார்கள். ஆனால் முதலீடு என்பது அறிவியல் துறையாகாது. அது மிக அதிக அளவிலான மக்கள் தங்கள் வாழ்வாதார நிலையே தாக்குதலுக்குட்படுத்தும் காரணிகளை குறித்த மிக மிக குறைந்த அளவிலான தரவுகளை கொண்டு முடிவுகளை மேற்கொள்ளும் துறையாகும். அத்தகைய நிலை அறிவுடையோர்களையே பதட்டம், பேராசை, பயம் ஆகிய நிலை நிலைகளுக்குள் தள்ளக்கூடியது. மூத்த இயற்பியல் வல்லுநரான ரிச்சர்ட் பென்மெயின் ஒருமுறை குறிப்பிடும்போது, கற்பனை செய்து பாருங்களேன், எலக்ட்ரான்களுக்கு உணர்வு என்று ஒன்று இருந்திருந்தால் இயற்பியல் எவ்வளவு கடினமாக இருந்திருக்கும் என்று என்கிறார். ஆம், முதலீட்டாளர்களுக்கு அவர்களுக்கேயான உணர்வுகள் உள்ளன. அவர்களுள் ஒரு சிலருக்காவது. அதனால்தான் அடுத்து அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை நம்மால் அறுதியிட்டு நம்மால் கூற இயலவில்லை. பெரும்பான்மையான அவர்கள் அதற்கு முன்னர் என்ன செய்தார்கள் என்பதை பொறுத்து அவர்களுடைய அணுகுமுறை அமைகின்றது.
பொருளாதாரத்தின் அடிப்படை மாற்றம் என்பதே மாறாதது என்பதுதான். ஏனென்றால் கண்ணுக்கு புலப்படாத இயற்கை எந்த ஒன்றையுமே நல்லதாகவோ அல்லது கெட்டதாகவோ தொடர்ந்து கால எல்லை இல்லாமல் இருக்க விடுவதில்லை. முதலீட்டாளர் பில் போர்னர் ஒரு முறை சந்தை எப்படி என்பது குறித்து கூறும்போது, அது வேலை நேரத்தில் முதலாளித்துவத்தை பற்றி கொண்டும் டிஷர்ட்டை அணிந்து கொண்டும் பெரிய சம்மட்டியை கையில் ஏந்தியபடியும் இருக்கும் விசித்திர பிறவி என்கிறார். சில குணங்கள் தொடர்ந்து நீண்ட கால பழக்கமாகவே இருக்கலாம். எனவே வரலாற்று வல்லுநர்களை நாம் ஆருடம் சொல்பவர்களாக கருதக்கூடாது. பொதுவாக மக்கள் தங்களுக்காக சொல்லிக்கொள்ளும் கதைகளும் பொருள் குறித்த அவர்களுடைய விளைவுகள் ஆகியவையே பணத்தோடு சம்பந்தப்படும் காரணிகளாக அமைகின்றன. இத்தகைய காரணிகள் இன்னும் குறைந்தபாடில்லை. கலாச்சாரத்துக்கும் தலைமுறைகளுக்கும் ஏற்ப இவை மாறிக்கொண்டே இருக்கின்றன. எப்போதும் அவை மாறித்தான் வந்து கொண்டிருக்கின்றன. எதிர்காலத்திலும் மாற்றத்தை தான் அடையும். பணம் சம்பந்தப்பட்டது என்றால் சில மனிதர்களை தலைக்கு மேல் தூக்கி வைத்துக் கொள்வது என்பது நமக்கு வாடிக்கையாகிவிட்டது. சில அனுபவங்களை அடைவதால் மட்டுமே எதிர்காலத்தில் என்ன ஏற்படும் என்பதை கணிக்கும் திறமை நமக்கு வந்துவிடாது. உண்மையாக சொல்லப்போனால் அப்படி எப்போதுமே நிகழ்வதில்லை. ஏனென்றால் அனுபவங்கள் ஒருவருக்கு தேவைக்கு அதிகமான நம்பிக்கையை வளர்த்து விடுகிறதே தவிர எதிர்காலத்தை கணிக்கும் திறமையை அல்ல. முதலீட்டாளர்கள் மைக்கேல் பட்னிக் இது குறித்து ஒரு முறை மிக தெளிவாக கூறியுள்ளார். நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக வட்டி விகிதத்தில் ஏதும் மாற்றம் இல்லை. இதுவரை வட்டி விகித ஏற்றத்தை காணாத வேறு சில முதலீட்டாளர்கள் முன்வைத்த இது குறித்த சர்ச்சை ஒன்றில் பட்னிக் அத்தகைய வட்டி விகித ஏற்றம் தேவையற்றது என்றும், வட்டி விகித ஏற்றத்தின் முந்தைய அனுபவமோ அல்லது அதனால் கடந்த காலத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள் குறித்த ஆய்வுகளோ எதிர்காலத்தில் அப்படியான ஏற்றத்தால் லாபம் கிடைக்கும் என்பதை அறுதியிட்டு கூற இயலாது என்கிறார். அதனால் என்ன, இப்போது வட்டி விகித ஏற்றம் முந்தையது போன்றாகுமா அல்லது அதற்கும் முந்தையது போலாகுமா? வெவ்வேறு வகையான முதலீடுகள் முதலீடுகள் ஒரே மாதிரியான ஏற்றத்தையும் வளர்ச்சியும் பெறுமா அல்லது எதிர்மறையாக நிகழுமா? இதற்கு எதிர்மறையாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, இரண்டாயிரம், இரண்டாயிரத்தி எட்டு ஆகிய ஆண்டுகளில் நிகழ்ந்த சரிவுகளில் தொடர்ந்து முதலீடு செய்தவர்கள் ஒவ்வொரு முறையும் வெவ்வேறான சந்தை நிலைகளைத்தான் எதிர்கொண்டார்கள். இத்தகைய அனுபவங்கள் தேவைக்கு அதிகமான நம்பிக்கையை ஏற்படுத்த வாய்ப்புகள் உள்ளன இல்லையா? நீங்கள் தவறு செய்தீர்கள் என்பதை ஒப்புக்கொள்ள மறுக்கிறீர்களா? இல்லை முந்தைய அனுபவங்களை ஆதரித்து பேசுகிறீர்களா? முதலீடுகள் குறித்த எதிர்கால கணிப்புகளுக்கு வரலாற்றின் மீது அதீதமான நம்பிக்கை கொள்வது இரு வேறு பயங்கரமான விளைவுகளுக்கு நம்மை ஆட்படுத்தும். வெற்றியின் நூலை தொலை தொலைதூரத்திலிருந்து மிகையாக தூண்டும் காரணிகளை நீங்கள் கவனிக்க தவறிவிடுகிறீர்கள். வரலாற்று தரவுகளிலிருந்து மிகவும் முக்கியமானதாக அமைவது தொலைதூர தூண்டல்களாக அமையும் வரலாறு படைக்கும் நிகழ்வுகள். அந்த நிகழ்வுகளை பொருளாதாரம், பங்கு சந்தை ஆகியவற்றின் நூலை முன்னுக்கு நகர்த்துகின்றன.
பெருத்த பங்கு சந்தை வீழ்ச்சி, இரண்டாம் உலகப் போர், டாட் காம் தோல்வி, செப்டம்பர் பதினோராம் தேதி, இரண்டாயிரங்களில் நிகழ்ந்த சரிவு, இப்படியான சில குறிப்பிட்ட நிகழ்வுகளே தொலைதூர காரணிகளாக அமைந்து மேலும் பல நிகழ்வுகளை தூண்டி இறுதியில் அத்தகைய சூழல்களை ஏற்படுத்துகின்றன. பத்தொன்பதாம் நூற்றாண்டிலும் இருபதாம் நூற்றாண்டிலும் மட்டுமே பதினைந்து பில்லியன் மக்கள் பிறந்துள்ளனர். ஆயினும் பொதுவான பொருளாதாரம் அல்லது இந்த உலகம் கீழ்கண்ட நபர்கள் இல்லை என்றால் எப்படிப்பட்ட நிலைமையை சந்தித்திருக்கும் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். Adolf Hitler, Joseph Stalin, Mao Zedong, Gavrilo Princip, Thomas Edison, Bill Gates, Martin Luther King. இந்த நிரல் நிறைவானது என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் இன்றைய உலகத்தில் நிகழும் ஒவ்வொன்றும் பூகோள எல்லைகள், தொழில்நுட்பம், சமூக நியதிகள். இந்த ஏழு நபர்கள் தங்கள் தடங்களை பதிக்காதிருந்தால் வேறுபட்டதாக இருந்திருக்கும். இதையே வேறு விதமாக சொல்வதென்றால் ஜீரோ புள்ளி zero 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 நாலு சதவிகித நபர்கள் ஒன்றுபட்ட மனிதகுலம் வாழும் இன்றைய உலகின் நிலையை மாற்றியவர்கள் எனலாம். இதை போன்றே திட்டங்களையும் நவீனமயமாக்கலையும் நிகழ்வுகளையும் நாம் கருதலாம். கீழ்கண்ட இவை இல்லாத சென்ற நூற்றாண்டை கற்பனை செய்து பாருங்களேன். பெருத்த பங்கு சந்தை வீழ்ச்சி, இரண்டாம் உலகப் போர், மன்ஹட்டன் திட்டம், தடுப்பு ஊசிகள், ஆன்டிபயோட்டிக்ஸ், ஆர்பானெட், செப்டம்பர் பதினொன்றாம் தேதி சோவியத் யூனியனின் வீழ்ச்சி. இருபதாம் நூற்றாண்டில் எத்தனை திட்டங்களும் நிகழ்வுகள் நடந்துள்ளன? பில்லியன், ட்ரில்லியன், யாருக்கு தெரியும்? ஆனாலும் அந்த எட்டு நிகழ்வுகள் மட்டுமே மற்ற நிகழ்வுகளை விட மிக அதிக மடங்கிலான அளவில் உலக நிலையை தாக்கத்துக்கு உள்ளாக்கியுள்ளன. தொடராக அமைந்து வரும் நிகழ்வுகளில் கடைசி நிகழ்வு எப்படியான மாற்றங்களை எப்படி நாம் கவனிக்க தவறுகிறோமோ அப்படியே கூட்டுத்தொகைகளின் தாக்கத்தையும் நாம் கவனிக்க தவறுகின்றோம். எப்படி? உதாரணமாக ஒன்பது பார் பதினொன்று நிகழ்வு அரசின் வட்டி விகித குறைப்புக்கு வழிகோலியது. அதன் விளைவாக வீட்டு திட்ட தோல்வி, பின்னர் நிகழ்ந்த பொருளாதார சீரழிவு, அதன் காரணமாக அமைந்த வேலைவாய்ப்பின்மை, அதன் மூலம் ஆயிரக்கணக்கானோர் கல்வி படி கல்லூரி படிப்பை மேற்கொள்ளுதல், அதன் விளைவாக பத்து புள்ளி எட்டு சதவீத வட்டியில் அமர் அமைந்த ஒன்று புள்ளி ஆறு ட்ரில்லியன் மதிப்பிலான கல்விக்கடன். அதற்காக பத்தொன்பது நபர்கள் விமானத்தை கடத்திய நிகழ்வை கல்விக்கடனோடு சேர்த்து கூற இயலாது. ஆனாலும் சில குறிப்பிட்ட தொலைதூர காரணிகளால் இப்படியான தொடர் விளைவுகளைத்தான் உலகம் சந்திக்கிறது என்பது மட்டும் யதார்த்தம். இன்றைய உலக பொருளாதாரத்தில் நடக்கும் பெரும்பான்மையான நிகழ்வுகளின் காரணங்களாக கடந்த காலத்தில் நடந்த சில நிகழ்வுகளை நாம் இணைக்க இயலும். ஆனால் அத்தகைய கடந்த கால நிகழ்வுகளை நடப்பதற்கு முன்னரே கண்டுபிடிப்பது என்பது சாத்தியமற்றது.
பொருளாதார வரலாற்றின் மிக பொதுவான நிலை என்பது அது எதிர்கொள்ளும் ஆச்சரியமான நிகழ்வுகளே. அத்தகைய ஆச்சரியமான நிகழ்வுகள் நடப்பது என்பதற்கான காரணம் நம்முடைய திட்டங்கள் தவறானவை என்றோ நம்முடைய அறிவாற்றல் குறைவானது என்றோ கொள்ளவியலாது. அடால்ப் ஹிட்லர் பிறக்க ஒன்பது மாதத்துக்கு முந்தைய ஓரிரவில் அவரது பெற்றோர் சண்டையிட்டு கொண்டதும் அடால்ப் ஹிட்லர் கருவுற்றதும் ஒரே தினம் என்று சொல்வதைப் போன்றது இது. ஜோனஸ் சால்க் போலியோ நோய்க்கான மருந்தை கண்டுபிடிக்கும் முயற்சியை கைவிட்டிருந்தால் பில்கேட்ஸ் போலியோவால் இறந்திருக்கலாம். அத்தகைய ஒரு சூழலில் இன்றைய தொழில்நுட்பம் எப்படி இருந்திருக்கும் என்று யூகிக்க இயலுமா? மாணவர்களின் கல்விக்கடன் அதிகரிப்பின் காரணத்தை நம்மால் கண்டுபிடிக்க முடியாததற்கு காரணம் ஒன்பது பார் பதினொன்று அன்று விமான நிலையத்தின் ஒரு காப்பாளர் அந்த விமான கடத்தியிடம் இருந்த கத்தியை கண்டுபிடித்ததால் கூட இருக்கலாம். அப்படியாக கூட இருக்கலாம். எதிர்கால முதலீடுகளின் வருவாய் குறித்து நாம் யோசிக்கும் போதெல்லாம் பெருத்த பங்கு சந்தை வீழ்ச்சியையோ அல்லது இரண்டாம் உலகப் போரையோ மட்டும் பெரிய எதிர்மறை நிகழ்வுகளாக கொள்கிறோம். அவற்றின் மூலம் நமது வழிமுறையை அளவிடுவதே நமது பிரச்சனை. ஆனால் அத்தகைய பெரிய நாசத்தை உண்டாக்கிய நிகழ்வுகள் நடைபெற்ற போது அந்த நிகழ்வுகளுக்கு முன்மாதிரிகள் என்று எந்த நிகழ்வுகளும் இல்லை. எனவே எதிர்காலத்தை பற்றி ஆருடம் சொல்பவர் எல்லாம் அத்தகைய கடந்த கால கோர நிகழ்வுகளை வைத்து எதிர்கால கோர நிகழ்வுகளை கோர்த்து பார்க்கிறார்கள். அவர்கள் வரலாற்றை சரியாக அணுகுவதில்லை. கடந்த வரலாற்றில் அதற்கு முன்னர் ஏற்படாத நிகழ்வுகள் எதிர்காலத்தில் நிகழாது என்று அவர்களாகவே தவறாக கணித்துக் கொள்கின்றனர். நசீம் தாலப் தன்னுடைய ஃபூல்டு பை ரேண்டம்னஸ் என்ற தனது நூலில் குறிப்பிடுவது, எகிப்து நாட்டில் கிடைக்கப்பெற்ற தொன்மையான செய்திகளில் வெள்ள காலத்தில் நைல் நதியின் நீர்மட்டம் குறி குறிக்கப்பட்டு அது எதிர்கால இடர்களை கணிக்க பயன்படுத்தப்பெற்றது என்று உள்ளது. இத்தகைய ஒரு செய்தியை இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சுனாமியால் மிகப்பெரிய இடரை எதிர்கொண்ட புகுஷிமா அணு நிலையத்திலும் காணலாம். அந்த அந்த நிலையத்தை சுற்றி அதுவரை நிகழ்ந்த மிகவும் கோரமான நிலநடுக்கத்தின் அளவையும் தாங்கும் வகையில் சுவர் எழுப்பப்பட்டிருந்தது. ஆனால் அதைவிட கோரமான இடரை சந்திக்க வேண்டியிருக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. இயற்கையின் எந்த ஒரு பேரிடர் நிகழும் போதும் அதற்கு முன்னர் இல்லாத வகையில்தான் நிகழ்கிறது. இது நாம் செய்யும் கணிப்புகளின் தோல்வி என்று சொல்லிவிட முடியாது. இது நம் கற்பனையின் தோல்வி எனலாம். எதிர்காலம் கடந்த காலத்தில் நிகழ்ந்தது போலவே நிகழும் என்னும் தனித்துவம் வாய்த்த வாய்ந்த கருத்து பொருளாதார வல்லுநர்களால் பெரிதாக பார்க்கப்படுவதில்லை. நியூயார்க் நகரில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நான் கலந்து கொண்ட ஒரு இரவு விருந்தில் அங்கு வந்திருந்த டேனியல் கஹனேமன் என்னும் முதலீட்டாளரிடம் எதிர்கால கணிப்புகள் பொய்க்கும் போது முதலீட்டாளர்கள் அந்த சூழ்நிலையை எவ்வாறு எதிர்கொள்ளுதல் வேண்டும் என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. அவர் அதற்கு பதிலாக சொல்லியது, எப்போதெல்லாம் நாம் அதிர்ச்சிக்குள்ளாகிறோமோ, நாம் செய்த தவற்றை நாம் ஒத்துக்கொண்டாலும், ஓ அந்த தவற்றை மீண்டும் நாம் செய்யப்போவதில்லை என்றே கூறுவோம். ஆனால் எதிர்பாராத வகையில் நாம் தவறுகளை செய்யும் போது நம் நாம் உண்மையாக தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், உலகம் என்பது எதிர்பாரா விதமானது என்பதுதான். அதுவே நாம் எதிர்கொள்ளும் அதிர்ச்சிகளிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டியது. உலகம் என்பது அதிர்ச்சி அடைய வைப்பது. அதிர்ச்சிகளிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய சரியான பாடம் உலகம் அதிர்ச்சிக்குள்ளாக்குவது என்பதுதான் இதற்கு பொருள். கடந்த கால அதிர்ச்சிகளை எதிர்காலத்தின் எல்லைகளுக்கான வழிமுறையாக கொள்வது இல்லை. எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பது புதிர்தான் என்ற உண்மையை உணர்தலே கடந்த கால அதிர்ச்சிகளின் அனுபவங்களால் நாம் அடையும் பயனாகும். முக்கியமான எதிர்கால பொருளாதார நிலை நிகழ்வுகளை பற்றி வரலாறு எந்தவித குறிப்புகளையும் கொடுப்பதில்லை. நடக்கும் அத்தகைய ஒவ்வொரு நிகழ்வும் இதற்கு முன்னர் நிகழாதவையே ஆகும். முன்னர் நிகழாதவை என்னும் காரணத்தினாலேயே அதை எதிர்கொள்ள நாம் தயார் செய்து கொள்வது என்பது சாத்தியமில்லை. நான் தயார் நிலையில் என்ற அந்த காரணத்தினாலேயே அத்தகைய நிகழ்வுகளின் தாக்கம் பெரிதாக நமக்கு புலனாகிறது. இத்தகைய விளைவு போர் மற்றும் பொருளாதார சரிவு போன்ற பயமுறுத்தும் நிகழ்வுகளுக்கும் நவீனமயமாக்கல் போன்ற வரவேற்கத்தக்க நிகழ்வுகளுக்கும் பொருந்தும் உண்மையாகும். என்னுடைய இந்த கணிப்பை நான் முழுவதுமாக நம்புகிறேன். ஏனென்றால் மிகச் சரியாக ஆச்சரியங்களை கண கணிக்கும் ஒரு சில கணிப்புகள் வரலாற்றின் ஒவ்வொரு கணத்திலும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. இன்றைய சூழலுக்கு ஏற்ப அமைந்த கட்டமைப்பு மாற்றங்களை உள்ளடக்கமாக கொள்ளாதிருப்பதால் எதிர்கால பொருளாதாரம் பங்கு சந்தை குறித்த தெளிவற்ற வழி வழித்தடத்தையே பங்கு சந்தை வரலாறு எடுத்து கூறும். நிகழ்ந்த பெரும் மிக பெரும் நிகழ்வுகளை காண்போம். நானூற்றி ஒன்று கே திட்டம் நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் பழமையானது. ரோத் ஐஆர்ஏ திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தொடங்கப்பட்ட புதிய திட்டம். எனவே இன்றைய நாட்களில் அமெரிக்க அமெரிக்கர் தங்களின் ஓய்வு காலத்துக்காக எப்படி சேமிக்கிறார்கள் என்பது குறித்த சுய பொருளாதார ஆலோச ஆலோசனை மற்றும் ஆய்வுகள் நெடுங்காலத்துக்கு முன்னர் தொடங்க பெற்ற இத்தகைய திட்டங்களின் பகுதியாக அமைந்திருக்க வாய்ப்பில்லை. இன்று நமக்கு பல வழிமுறைகள் உள்ளன. மாற்றங்கள் வசதியை ஏற்படுத்தியுள்ளன. உதாரணத்துக்கு புது தொழில் முதலீடுகள் குறித்த ஆய்வும். இந்த முறை கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக மட்டுமே நிகழும் ஒரு முறை. இன்றைய சூழலில் ஒற்றை புது தொழில் முதலீட்டு நிதியங்கள் உள்ளன. அத்தகைய நிதியங்கள் முந்தைய காலத்தின் மொத்த தொழிற்சாலைகளின் மதிப்பை விட அதிக மதிப்பை கொண்டவை. நைக் நிறுவனத்தின் நிறுவனர் பில் நைட் நினைவு கூர்கிறார், புது தொழில் முதலீடு என்றெல்லாம் அப்போது கிடையாது. ஒரு திடமான மனம் கொண்ட தொழில் ஆர்வலர் தொழிலை தொடங்க நிதி திரட்ட வேண்டுமானால் அவருக்கு ஒரு சில வாய்ப்புகளே இருந்தன. அவையும் எதிர்காலம் குறித்த நம்பிக்கை ஏது அற்ற இடர்களை குறித்து பயந்து கொண்டிருக்கும் வாய்ப்புகளே இருந்தன. அதாவது வங்கிகளே அத்தகைய வாய்ப்புகள். இதன் மூலம் நாம் அறியும் செய்தி, சில தலைமுறைகளுக்கு முன்னர் புது தொழில் தொடங்க எண்ணும் தொழில் ஆர்வலர்களுக்கு தேவையான பொருளாதார முதலீட்டு வாய்ப்பு முறைகள் மிகவும் புராதனமானவைகளாகவே இருந்தன. இன்றைய நிலையில் நாம் அறிந்து கொள்ள நினைக்கும் முதலீட்டு சுழற்சி மற்றும் புது தொழில் முனைவு தோல்விகள் போன்றவற்றை குறித்து ஆழமான வரலாறுகள் இல்லை. ஏனென்றால் இன்றைய நிலையில் நிறுவனங்கள் பெறும் நிதி அமைப்பு முறை என்பது மிகவும் வரலாறு படைக்கும் புரட்சிகரமான ஒன்றாகும்.
இல்லை என்றால் பொது சந்தையை உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள். எஸ்பி ஃபைவ் ஹண்ட்ரட் குறியீட்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வரை நிதி பங்குகளை சேர்த்து கொண்டதில்லை. ஆனால் இன்றைய நிலையில் நிதி பங்குகளின் பங்கு ஏறக்குறைய பதினாறு சதவீதம். தொழில்நுட்ப பங்குகள் என்பவை ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னர் அறவே அறிய அறியப்படாதவைகளாக இருந்தன. இன்றைய நிலையில் அவை குறியீட்டு திட்டத்தில் ஐந்தில் ஒரு பங்கை பெற்றுள்ளன. கணக்கியல் முறைகளும் காலத்திற்கேற்ப மாற்றங்களை கண்டுகொள்ளன கண்டுள்ளன. அதே போலவே முதலீட்டாளர்களின் க கணக்கு காட்டும் முதலீடுகள், தணிக்கை முறை, சந்தையின் பணப்பெருக்கம் ஆகியவையும் பெருத்த மாற்றங்களை பெற்றுள்ளன. காலத்துக்கு காலம் மாற்றங்கள் தொடர்கின்றன. அமெரிக்க தொழில் மந்த நிலைகளின் பரவல் கடந்த நூற்றி ஐம்பது ஆண்டுகளில் மிக பெரும் அளவில் மாற்றத்தை கண்டுள்ளது. ஆயிரத்தி எண்ணூறுகளில் இருந்த சராசரி தொழில் மந்த நிலை இரண்டு ஆண்டுகளாக இருந்தது. அது கடந்த இருபது இருபதாம் நூற்றாண்டில் தொடக்கத்தில் ஐந்தாண்டாக இருந்தது. தற்போது கடந்த அரை நூற்றாண்டாக அது எட்டு ஆண்டுகளாக உள்ளது. நான் இந்த நூலை எழுதும் போது ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கிய மந்த நிலையை அடுத்து பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகான மந்த நிலையாக காண்கிறோம். இதுவே வரலாற்றின் மிக நீண்ட இடைவெளிக்கு பின் ஏற்படும் மந்த நிலையாகும். மந்த நிலைகளுக்கிடையேயான இடைவெளி ஏன் அதிகரித்து கொண்டே வருகிறது என்பது குறித்த பல கோட்பாடுகள் ஆச்சரியமாக உள்ளன. அவற்றுள் ஒன்று, மைய அரசு தொழில் சுழற்சிகளை நிர்வகிப்பதில், அவற்றை நீட்டிக்க செய்வதில் திறமையாக செயல்படுகின்றது. மற்றொரு உண்மை, கனரக தொழில்கள் இத்தகைய தொழில் சுழற்சிகளின் தாக்குதல்களுக்கு அதிகம் உட்படுகின்றன. ஆனால் கடந்த ஐம்பது ஆண்டுகளில் சேவை நிறுவனங்களே பெரும்பங்காற்றுகின்றன. நாம் கொண்டிருக்கும் நம்பிக்கையற்ற பார்வை பொருளாதார மந்த நிலைகள் அரிதாகவே வருகின்றன என்பதாகும். ஆனால் அவை அமையும் போது அதுவரையில் இல்லாத தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவே அமைகின்றன. நம்முடைய வாதத்திற்கு அத்தகைய மாற்றங்களின் காரணங்கள், மூலங்கள் குறித்த தேவை இல்லை. மாற்றங்கள் ஏற்படுகின்றன என்பதுதான் நம் வாதத்திற்கு தேவை. இத்தகைய நிகழ்வுகள் எப்படி வரலாறு படைக்கும் மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன என்பதை காட்ட எல்லோராலும் அதிக திறமை கொண்ட முதலீட்டாளர் என்று கருதப்படும் பெஞ்சமின் கிரஹாம் குறித்து காண்போம். கிரஹாம் எழுதிய த இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர் என்ற நூல் ஆய்வு என்பதை விட மேலானது. அது முதலீட்டாளர்கள் சில அர்த்தமுள்ள பொருளாதார முடிவுகளை எடுக்க உதவ செயல்முறைப்படுத்தப்படும் வகையில் அமைந்த சில சூத்திரங்களையும் எடுத்துக் கூறுகிறது. நான் இளைஞனாக இருக்கும்போது என்னுடைய முதல் முதலீட்டுக்காக கிரஹாம் எழுதிய அந்த நூலை படித்திருக்கிறேன். அந்த நூலில் அழுக்கு அளிக்கப்பட்டிருந்த சூத்திரங்கள் யாவும் என்னை கவர்ந்தன. ஏனென்றால் அவை ஒவ்வொன்றும் எப்படி படிப்படியாக நாம் செல்வந்தராக ஆகலாம் என்பதற்கான சூத்திரங்கள். அவற்றை அப்படியே பயன்படுத்தலாம். அவ்வளவு எளிதான ஒன்றாக அது என் பார்வைக்குட்பட்டது. அந்த சூத்திரங்களை நாம் பயன்படுத்த தொடங்கினால் சில உண்மைகள் தெரிய வரும். அவற்றுள் சில கண்டிப்பாக எதிர்பார்த்த பலன்களை தருகின்றன. ஒரு நிறுவனத்தின் மொத்த சொத்துகளின் மதிப்பை விட குறைவான மதிப்பில் விற்கப்படும் பங்குகளை வாங்க அந்த நூல் பரிந்துரைக்கிறது. அதாவது வங்கிகளில் இருக்கும் பண மதிப்பிலிருந்து அந்த நிறுவனத்திற்கு இருக்கும் கடன்களை கழித்துவிட்டு பெருமதிப்பு. இது மிகவும் சரியாகத்தான் தருகிறது. ஆனாலும் சில பங்குகள் அத்தகைய குறைந்த மதிப்பில் விற்கப்படுவதில்லை. இதில் புள்ளியியல் குற்றங்களில் ஈடுபடும் பென்னி பங்குகள் என்றழைக்கப்படும் பங்குகள் கணக்கில் வராது.
கிரஹாம் இன்னொரு கோட்பாட்டின்படி மரபு வழியில் முதலீடு செய்யும் முதலீட்டாளர்கள் அதன் கணக்கு மதிப்பை விட ஒன்று புள்ளி ஐந்து மடங்கு அதிக மதிப்பில் விற்கப்படும் பங்குகளை வாங்கக்கூடாது என்று பரிந்துரைக்கிறார். இந்த கோட்பாட்டை நீங்கள் பயன்படுத்தி இருந்தால் கடந்த பத்து ஆண்டுகளில் காப்பீடு மற்றும் வங்கி பங்குகளை விட வேற எந்த பங்குகளையும் நீங்கள் சேர்த்திருக்க இயலாது. இதுதான் சரி என்னும் முத்திரை இங்கு எதற்கும் இல்லை. த இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர் என்னும் நூல் முதலீடு குறித்து வெளிவந்த நூல்களிலேயே மிகவும் சிறந்த ஒன்றாகும். என்றாலும் கிரஹாம் கொடுத்த சூத்திரங்களை பயன்படுத்தி முதலீடு செய்து வெற்றி பெற்றதாக கூறும் எந்த ஒரு முதலீட்டாளரையும் நான் இதுவரை சந்தித்ததில்லை. வேற எந்த நூலிலும் சொல்லப்படாத கருத்துக்களை கொண்டு அந்த நூல் அறிவார்ந்த தரவுகளை உள்ளடக்கியதுதான். ஆனாலும் எப்படி முதலிடலாம் என்பதற்கான வழிமுறை என்பது எப்போதுமே கேள்விக்குறிக்குள்ளாகும் ஒன்றுதான். நடப்பது என்ன? கிரஹாம் வெறும் வாய் சொல் வீரர் தானே. அவருடைய சூத்திரங்கள் பயனற்றவையா? அப்படியெல்லாம் இல்லை. அவரே மிக பெரும் வெற்றியடைந்த முதலீட்டாளர். ஆனாலும் அவர் நடைமுறைக்கேற்றவாறு முடிவெடுப்பவர். அவர் ஒரு உண்மையான முரணாளி. அவர் தன்னோடு ஒட்டிக்கொள்ளும் அளவிற்கு தன்னுடைய முதலீட்டு முறைகளை கையாண்டவர் அல்லர். அவர் கோட்பாடுகளை பின்பற்றும் பலர் அந்த கோட்பாடுகளை மிகவும் பிரபலப்படுத்தும் அளவிற்கு தங்கள் முடிவெடுக்கும் திறமையை இழந்தவர்கள். அந்த நூ அந்த நூலின் புதிய பதிப்பில் கிரஹாம் குறிப்பிடுவதாக கூறும் ஜேசோன் ஸ்விக், கிரஹாம் தன்னுடைய கோட்பாடுகளை தொடர்ந்து பரிசோதனைகளுக்கு உள்ளாக்கி மீண்டும் மீண்டும் அந்த கோட்பாடுகளில் அவர் கொண்டிருந்த அனுமானங்களை சோதித்து அதன் மூலம் எது செய்கைக்கு உதவும் என்பதை குறிப்பிடுகிறார். எது நேற்று பயன்பட்டது என்பதை அன்று, எது இன்று பயன் பயனுக்குரியது என்பதை மட்டுமே அவர் குறிப்பிடுகிறார். த இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர் நூலின் ஒவ்வொரு திருத்திய பதிப்பிலும் முந்தைய பதிப்பில் தான் கூறிய சூத்திரங்களை மறுத்து புதிய சூத்திரங்கள் தந்திருக்கிறார் கிரஹாம். மேலும் முன் சொன்னவை இனிமேல் காரியத்துக்கு உதவாது என்றோ அல்லது எப்படி முன்னர் அவை பயன்பட்டனவோ அப்படி இனிமேலும் பயனாகாது என்றோ குறிப்பிடுகிறார். அந்த பதிப்பில் வழங்கும் சூத்திரங்கள் யாவும் அப்போதைக்கு பயனளி பயனளிக்கக்கூடியன என்பதையும் பிரகடனப்படுத்துகிறார். கிரஹாம் குறித்த சர்ச்சைகளில் பொதுவாக அவர் மீது வைக்கப்படும் குற்றச்சாட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பதிப்பில் இடம்பெற்ற அத்தனை சூத்திரங்களும் பயனற்றவை என்பதே. அத்தகைய குற்றச்சாட்டுகளுக்கு சரியான பதில் ஆம், அவை அப்படித்தான். அவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு பதிப்பில் இருந்த சூத்திரங்களை மாற்றியமைத்தன. அது அதற்கு முந்தைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு பதிப்பில் வந்த சூத்திரங்களை மாற்றி எழுதியவை. அவை அதற்கு முன்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டின் பதிப்பில் தான் வெளியிட்ட சூத்திரங்களை மாற்ற வடிவுகளே. இவை யாவும் ஆயிரத்தி முப்பத்தி நா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு செக்யூரிட்டி அனாலிசிஸ் என்ற சஞ்சிகையில் முதன் முதலாக பதிவு செய்த சூத்திரங்களின் மாற்றங்களே என்பதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு கிரஹாம் மறைந்தார். அவருடைய சூத்திரங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு வரை ஐந்து முறைகள் திருத்தப்பட்டுள்ளன என்றால் அந்த சூத்திரங்கள் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு பொருத்தமானவைகளாக இருக்கும் என்று நீங்கள் கருதுகிறீர்களா? இல்லை. ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்கும் பொருந்துமா?
அவருடைய மறைவுக்கு பின்னர் அவருடைய வலிமையாக கருதப்பட்ட உதிரி பங்குகள் குறித்த ஆய்வுகள் அவருடைய முதலீட்டுகளுக்கு திட்டமாக இருந்ததா என்ற எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு அவர் பதிலளிக்கையில் இவ்வாறு கூறுகிறார். பொதுவாக நான் இல்லை என்றே கூறுவேன். உதிரி பங்குகள் குறித்த பேராய்வுகள் மற்றும் உத்திகளை தற்போது நிலையில் நான் பரிந்துரைக்க மாட்டேன். இந்த நூல் பதிப்பிக்கப்பட்ட போது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னர் அது மிகவும் லாபகரமான ஒரு செயலாக இருந்தது. ஆனால் அப்போதைய சூழல்களிலிருந்து இப்போதைய சூழல் பெருத்த மாற்றங்களுக்கு உட்பட்டுள்ளது. எத்தகைய மாற்றங்கள் வந்துள்ளன? வாய்ப்புகள் பொதுவாக எல்லோருக்கும் தெரிய வந்ததால் போட்டி அதிகரித்துள்ளது. தாம் தரவுகளை சேகரிக்க தொழில்நுட்பம் வெகுவாக பயன்படுத்தப்படுகின்றது. பொருளாதாரம் தொழில்துறையிலிருந்து தொழில்நுட்பத்துறைக்கு மாறியதால் சந்தையில் வித்தியாசங்கள் ஏற்பட்டுள்ளன. வித்தியாசமான தொழில் சுழற்சிகளும் மூலதன ப மூலதன பயன்பாடுகளும் இப்போது அமைந்துள்ளன. நிறையவே மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளன. முதலீட்டு வரலாற்றின் மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்திருப்பது இதுதான். நீங்கள் எவ்வளவு பின்னோக்கி வரலாற்றை பார்க்கிறீர்களோ அவ்வளவு அளவிற்கு அந்த வரலாற்று சூழல்கள் இன்றைய சூழல்களுடன் பொருத்தமற்று அமைகின்றன. பல முதலீட்டாளர்களும் பொருளாதார நிபுணர்களும் தங்களுடைய ஆய்வுகளின் அடிப்படை கடந்த சில தலைமுறைகளின் தரவுகளை கொண்டோ அல்லது கடந்த நூறு ஆண்டுகளின் தரவுகளை கொண்டோ அமைந்துள்ளன என்று பெருமைப்பட்டுக் கொள்கிறார்கள். ஆனால் பொருளாதாரம் மாறிக்கொண்டே வருவதால் பெரும்பாலும் சமீபத்திய தரவுகளே எதிர்கால நடைமுறைக்கு வழிகாட்டியாக அமையும். ஏனென்றால் நிகழ்கால தரவுகளே நிகழ்கால சூழல்களின் அடிப்படையில் அமைந்தவை. அவையே எதிர்காலத்துக்கு ஓரளவு சரியானவைகளாக அமையும். முதலீடுகளில் பெரும்பாலும் கேலியாக பயன்படுத்தப்படும் சொற்றொடர் இப்போது நடக்கும் முறை வித்தியாசமானது என்பதுதான். எதிர்கால நிகழ்வுகள் கடந்த கால நிகழ்வு நிகழ்வுகளை பிரதிபலிக்காது என்று எவராவது கூறினால் அவரை மடக்கும் விதமாக நாம் சொல்ல முன்வருவது, ஓ அப்படியா, அப்போது இம்முறை வித்தியாசமாக இருக்கும் என்கிறீர்கள் இல்லையா என்பதுதான். ஜாம் டெம்பிள்டன் இதே கருத்தை வலியுறுத்தி முதலீடு வரலாற்றில் மிகவும் பயங்கரமான நான்கு வார்த்தைகள் இவைதாம், இந்த முறை வித்தியாசமாக உள்ளது என்கிறார். டெம்பிள்டன் அத்தகைய மாற்றங்கள் காலத்தின் அடிப்படையில் ஏறக்குறைய இருபது சதவீத மாறுதலுக்கு உட்படுகின்றன என்கிறார். உலகம் மாறுகிறது, ஆம், மாறிக்கொண்டேதான் வருகிறது. அந்த மாற்றங்கள் யாவும் ஒரு காலத்தில் மிகவும் கொண்டாடப்பட கொண்டாடப்பட்டவைதான். இது குறித்து மைக்கேல் பட்னிக் குறிப்பிடுவது, முதலீட்டில் மிகவும் அபாயகரமான பன்னிரண்டு சொற்கள் இவைதாம். முதலீடு வரலாற்றில் மிகவும் பயங்கரமான நான்கு வார்த்தைகள் இவைதாம். இந்த முறை வித்தியாசமாக உள்ளது. அப்படியென்றால் நாம் முதலீட்டின் வரலாற்றை முற்றிலுமாக புறக்கணிக்க வேண்டும் என்று அர்த்தமில்லை. அதில் ஒரு நுட்பம் இருக்கின்றது. நீ எவ்வளவுக்கு எவ்வளவு கடந்த காலத்தின் தரவுகளை தேடுகிறாயோ அவ்வளவுக்கு அவ்வளவு பொதுவான தரவுகளை தேர்ந்தெடுத்தலே சரியானது. பேராசை, பயம் போன்ற மக்களின் குணாதிசயங்கள், அழுத்தத்தை எப்படி அவர்கள் எதிர்கொள்கிறார்கள், சீரான வருவாயை அவர்கள் எப்படி ஏற்கிறார்கள் என்பது குறி போன்ற பொதுவான தரவுகளை தேடிக்கொள்ளுதல் வேண்டும். பொருளாதாரம் குறித்த வரலாற்றில் அத்தகைய தரவுகளே முக்கியமானவை. ஆனால் நடைமுறை போக்குகள், குறிப்பிட்ட வர்த்தகங்கள், குறிப்பிட்ட துறைகள், குறிப்பிட்ட சந்தை தரவுகள், பணத்தை வைத்துக்கொண்டு மக்கள் என்ன செய்ய வேண்டும் போன்றவை அனைத்தும் காலத்துக்கேற்ப மாறக்கூடியவை. வரலாற்று வல்லுநர்கள் ஆருடம் சொல்பவர்கள் அல்லர்.
அப்படியானால் நமக்குள் ஏற்படும் கேள்வி இதுதான், எதிர்காலத்தை பற்றி எவ்வாறு யோசிப்பது, எவ்வாறு திட்டமிடுவது? அது குறித்து அடுத்த அத்தியாயத்தில் காண்போம். ஸோ இதோட Psychology of money புக்கோட பன்னெண்டாவது அத்தியாயத்தை நம்ம Kadhaipoma With R G சேனலை நம்ம கேட்டாச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இதில் ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். இல்லை வேறு எந்த புக்கும் நீங்கள் நம்ம Kadhaipoma With R G சேனலில் கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா Kadhaipoma with R G channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.